வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் ரிஷபத்துக்கான 2025க்கான பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். 2025ல் ரிஷபத்துக்கு என்னென்ன கிடைக்க போகுது, என்னென்ன கைவிட்டு போக போகுது, என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதாவது 2025 பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி 2024ங்கிறது ரிஷபத்துக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ரிஷபத்தோட 10ஆம் வீட்டில் சனி வலுப்பெற்ற அமைப்பு, ரிஷபத்தோட 5, 11 அமைப்பில் ராகு கேதுக்கள், ரிஷப வீட்டிலே குரு அப்படிங்கிற ஒரு அமைப்பு 2024ல் போயிட்டு இருந்தது. இந்த அமைப்புனால் 2023ல் கிடைக்காத நிறைய நல்ல விஷயங்கள், நடக்காத நிறைய நல்ல விஷயங்கள் 2024ல் ரிஷபத்துக்கு நடந்தது. இது நிறைய ஜாதகங்களில் நான் அனுபவபூர்வமாக பார்த்தேன். அதே போல் ரிஷபத்துக்கு 2024ல் நான் ரொம்ப பெரிய அடி வாங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி கோச்சாரம் உங்களை கெடுக்கலை, அதுதான் உண்மை. உங்கள் ஜனன ஜாதகப்படி தசாபுத்தி ரொம்ப மோசமாக இருந்திருந்தால் நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டிருக்கலாம். ஆனால் ரிஷபத்துக்கு 2024 70% ஓரளவு நல்லாவே இருந்ததுன்னு தான் நான் சொல்லுவேன். சரி, இப்போ வரக்கூடிய 2025 என்ன பண்ண போகுது, என்ன தரும்? ஏன்னா இப்போது 2025ல் ஏப்ரல் 1 சனி பயிற்சி இருக்குது, மே 15 குரு பயிற்சி இருக்குது, மே 19 ராகு கேது பயிற்சி இருக்குது. ஸோ இந்த 2025ஆம் ஆண்டு ரிஷபத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொசிஷனை, ஒரு மிகப்பெரிய வெற்றிகளை தரக்கூடிய 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த அமைப்பு இருக்குது. அப்படி என்ன ஸ்பெஷல் இந்த 2025 ரிஷபத்துக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிஷபத்தோட ரெண்டாம் வீட்டில் குரு, பேசிக்காக குரு ரெண்டாம் வீட்டை தொடர்பு கொள்ளும் பொழுது தனதானிய விருத்தி, பொருளாதார சேர்க்கை எல்லாமே இருக்கும். படிக்கக்கூடியவங்க நல்லா ஆர்வமாக படிப்பாங்க. தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு கையில் வருமானம் இருக்கும். வேலையில் இருக்கவங்களுக்கு சனியோட டிரான்ஸ்மிட்னால், அதாவது ஏப்ரல் 1 ஏற்படக்கூடிய சனி பெயர்ச்சியினால் அந்த ஜாதகருக்கு கரியரில் இன்னும் செட்டில் ஆகாமல் இருக்கக்கூடிய நிறைய பேர்த்துக்கு ஒரு இதுதான் உன்னோட வாழ்க்கை அப்படின்னு கரியரை காட்டக்கூடிய ஒரு நேரமாக 2025 இருக்கும். கரியரில் ஒரு பெரிய பிக் த்ரூ, ஒரு சேஞ்ச் ஓவர், ஒரு நல்ல மாற்றம் கண்டிப்பாக ரிஷபத்துக்கு உண்டு. ஏன்னா சனியோட பொசிஷனும் குருவோட பொசிஷனும் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. இதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தான் 4, 10 அச்சில் ராகு கேதுக்கள் டிரான்ஸ்மிட் ஆகுது. ரிஷபத்தோட 4, 10 அச்சில் ராகு கேதுக்கள் டிரான்ஸ்மிட் ஆகுது. ஸோ பொதுவாக 4, 10 அச்சில் ராகு கேதுக்கள் டிரான்ஸ்மிட் ஆகும் பொழுது 10ஆம் வீடு அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம், வேலையை குறிக்கக்கூடிய வீடு. ஸோ உங்களுக்கு வேலையிலோ தொழிலோ ஒரு மாற்றம் வரப்போகுது, அதை இண்டிகேட் பண்ணுது ராகு. அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தான் சனி பயிற்சி. ரிஷபத்தோட 11ஆம் வீட்டில் லாபஸ்தானத்தில் போய் சனி. அடிப்படையில் பொதுவாக சனி 3, 6, 10, 11 இந்த வீடுகளில் டிரான்சிஸ்ட் ஆகும் பொழுது அதிகப்படியான நன்மைகளை தரும் ஜோதிட விதி இருக்குது. அதுக்கான மறைமுகமான காரணம் என்ன அப்படின்னா, இந்த வீடுகள் ஒரு உபஜயஸ்தான வீடுகளாக இருக்குது. ஸோ ஜெயம் அப்படிங்கிற விஷயம் அந்த இடத்துல ஒளிஞ்சிருக்கனால அந்த வீடுகளோட நல்ல ஆதிபத்தியத்தையும் தன்னோட நல்ல காரகத்துவத்தையும் சனி அந்த டைம் பீரியடில் தரும் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போது 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி, 11ஆம் வீடு அடிப்படையிலே வெற்றி ஸ்தானம், உபஜயஸ்தானமும் கூட வெற்றி ஸ்தானம், கீர்த்தி ஸ்தானம், புகழ் ஸ்தானம். ஸோ உங்களுக்கு இதுவரைக்கும் நீங்கள் அவமானப்பட்ட இடத்துல காலை தூக்கி விட்டுக்கிட்டு நானும் வாழ்க்கையில் ஜெயிக்க தான் போகிறேன் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை தரக்கூடிய நேரமாக இந்த டைம் பீரியட் இருக்கும். அடுத்தது இந்த 11ஆம் வீட்டில் வரக்கூடிய சனி உங்களுக்கு அடுத்த ஒரு 2.5 வருஷத்துக்கு நன்மைகளை தான் தரப்போகிறார். ஆனால் அதுக்கான ஒரு ட்ரெய்லரை வந்து இந்த 2025 ஏப்ரல்லேருந்து காமிக்க ஆரம்பிச்சிருவார். 2025க்குள்ளே நீங்கள் கரியரில் ஓரளவு செட்டில்மெண்ட் ஆயிடுவீங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. கரியர் என்னவே தெரியல, எனக்கு வந்து ஒரு 7-8 வருஷமாக கரியரில் ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கேன், இந்த ஃபீல்டில் போகலாமா, அந்த ஃபீல்டில் போகலாமா, அதில் போகலாமா, இதில் போகலாமா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷனில் சுற்றிட்டு இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே ஒரு நல்ல கரியரை காட்டக்கூடிய நேரமாக இந்த டைம் பீரியட் இருக்கும். காரணம் லக்னத்தோட, அதாவது ரிஷபத்தோட, நீங்கள் ரிஷபராசி ரிஷப லக்னம், இந்த வீடுகளை நீங்கள் கம்பேர் பண்ணும்பொழுது 10ஆம் அதிபதியாக சனி வருவார். ஸோ ரிஷபத்துக்கு 10ஆம் அதிபதியாக வரக்கூடிய சனி 11ஆம் வீட்டில் அமரும் பொழுது கரியர் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஸ்ட்ரகிள்ஸை கரெக்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவார். அடுத்தது இந்த 4, 10 அச்சில் இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் ஒரு சிலருக்கு மட்டும் வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகளை தரும். ரொம்ப நாளாக ஃபாரின் போகணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அதே போல் நிறைய பூர்வீக சொத்துக்களை நான் விற்கலான்னு ட்ரை பண்ணேன், என்கிட்ட இருந்த பூர்வீக சொத்தை விற்கலான்னு ட்ரை பண்ணும்பொழுது அது நடக்கவே மாட்டேங்குது, இதுக்கப்புறமாவது நடக்குமா நடக்காதா அப்படின்னு கேட்கக்கூடிய நிறைய பேர்த்துக்கு பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் குறையும். படிக்கக்கூடிய மாணவர்கள் ஸ்டடி ஸ்டேஜில் இருக்க எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா அதிகப்படியான மதிப்பெண் பெற்று நல்ல ஒரு ரேங்க்கில் டாப் ஹோல்டராக வரக்கூடிய அமைப்புகளை தரும். எந்த ஒரு டைவர்ஷனுமே பெருசாக இருக்காது. ஏன்னா ஏழரை சனி அஷ்டமச்சனி எதுவுமே கிடையாதனால பெரிய டைவர்ஷன் இருக்காது. வயதுக்கேற்ற மாதிரி நிறைய டைவர்ஷன் இருக்குது, நிறைய இடர்பாடுகள் இருக்குது. ஒரு குழந்தை படிக்குதுன்னா அது படிப்பில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணால் வாழ்க்கையில் நல்ல ஒரு உயரத்தை அடைய முடியும். படிப்பை தவிர மற்ற தீய பழக்கத்துக்கோ அல்லது ஏதோ ஒரு ஃப்ரெண்ட்ஸோடு சுற்றுறது, இல்லை காதலில் போய் மாட்டிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களில் போய் ஒரு குழந்தை அந்த வயதுக்கேற்ற மாதிரி மாட்டும் பொழுது அந்த குழந்தையோட படிப்பில் தடைகள் வரும். இதை தான் இந்த ஏழரை சனி அஷ்டமச்சனி அந்த வயதுக்கேற்ற மாதிரி கொடுக்கும். ஏழரை சனி அஷ்டமச்சனி இல்லாதனால நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ண தேவையில்லை. அடுத்தது ரிஷபத்தோட ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு கையில் நிறைய பணப்புழக்கத்தை தர்றதோடு மட்டுமல்லாமல் வீடு கட்டணும்னு நினச்ச நிறைய பேத்துக்கு வீடு கட்டுறதுக்கான அமைப்புகளை தருவார். கார் வாங்கணும்னு நினச்ச நிறைய பேத்துக்கு கார் வாங்குறதுக்கான அமைப்புகளை தருவார். கையில் லிக்விடு கேஷை விட அசையா சொத்துக்கள் நிறைய வாங்கி போடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தருவார். நகையாவோ பணமாவோ அல்லது லேண்டாவோ வாங்கி போடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தருவார். அடுத்தது இந்த ரெண்டில் இருக்கக்கூடிய குரு திருமணமாகாத நிறைய பேத்துக்கு திருமண வாய்ப்புகளை தருவார். குடும்பம் அமையக்கூடிய அமைப்புகளை உருவாக்குவார். குடும்பத்தை அமைச்சு தருவார் குரு. ஸோ இந்த 2025ஆம் ஆண்டு அப்படிங்கிறது ரிஷபத்துக்கு 90% நன்மைகளையும் 10% சுமாரான எதிர்மறையான பலன்களையும் தரக்கூடிய அளவில் இருக்குது. இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே ஒரு பொதுவான பலன்கள் தான். உங்களுக்கு ஜனன ஜாதகப்படி தசாபுத்திகள் வலிமையாக போகும் பொழுது நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு கூடுதலாக சப்போர்ட் பண்ணி உங்களை யாருமே தொட முடியாத உயரத்துக்கு கொண்டு போய் வைக்கும். சப்போஸ் ஜனன ஜாதகத்தில் தசாபுத்தி சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களை கோச்சாரம் சப்போர்ட் பண்ணி உங்கள் வாழ்க்கையை ரன் பண்ணக்கூடிய அமைப்புகளை உருவாக்கி தரும். எப்படி பார்த்தாலும் ரிஷபத்துக்கு நல்லா தான் இருக்குது. தசாபுத்தியின் அடிப்படையில் முன்ன பின்ன கொஞ்சம் இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு கோச்சார ரீதியாக பிரச்சனை இல்லை. மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டனோட நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். Stay tuned. Thank you. Bye.